நேற்றுலேருந்து நான் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தங்களா நகராட்சி இருக்கிறவங்க, கவுன்சிலர்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணல.
இரவோடு இரவாக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்த நெகிழ்ச்சியான செயல். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களின் தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவேற்றி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சிவகங்கை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளரான drprabhu அவர்கள் தொடர்ந்து மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது காரைக்குடி சங்கராபுரம் பகுதி மக்களின் கோரிக்கையை இரவோடு இரவாக நிறைவேற்றியுள்ளார் drprabhu அவர்கள். காரைக்குடி சங்கராபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சாலையில் மரம் முறித்து விழுந்து 5 நாட்கள் ஆகியும் நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் drprabhu அவர்கள் நேரில் சென்று அப்பகுதி மக்களின் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த மரத்தை இரவோடு இரவாக JCB இயந்திரத்தை வரவழைத்து அகற்றியுள்ளார். நகராட்சி கவுன்சிலர் என பலருக்கு போன் செய்தும் யாரும் அதற்கு சரியான பதிலளிக்கவில்லை. நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் வந்து உதவி பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை என்று அப்பகுதி மக்கள் கூறி drprabhu அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.